ஹாய், வாங்க வானவில்ல ரசிக்கலாம். பார்க்க செமையாக இருக்குது பாருங்க. இந்த பக்கம் வானவில், இந்த பக்கம் வெயில், நல்ல வெயில். அப்படியே இந்த பக்கம் அப்படியே மேகமூட்டம், மழை வரும் போல். ஒரு செம கிளைமேட் மாறி மாறி இருக்குது. வெயில், மழை, ம மேகம் மறைக்குது வானவில்ல. இல்லாட்டி கிளியராக தெரியும். மேகம் மறைக்குது, முழுசாக தெரியுமான்னு தெரியல. அது மேகம் வந்து மறைக்குது உடனே உடனே. நானும் முழுசாக எடுக்கலான்னு பார்க்குறேன், அது வானமே மறைச்சிருது. மேகமூட்டம் வந்து வந்து மறைக்குது. இல்லாட்டி கிளியராக நல்லா இருக்கும். அவ்வளோதான், அது மேகமே தான் மூடிட்டே இருக்கும். பாய்ங்க எல்லாருக்கும், பாய்.